Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மருமகள் சுந்தரி. மாமியார் மருமகள்னாவே சண்டை தான். எப்போ பாரு மருமகளை குறை சொல்லிகிட்டே இருக்கிற மாமியார் திடீர்னு திருந்துறதுக்கு என்ன காரணம் கேட்போமா? வாங்க கேட்கலாம். மருமகள் சுந்தரி. சந்திராவும் சுந்தரியும் ஒரே வீட்டில் வசிக்கிறார்கள். ஒரே குடும்பம் என்றாலும் இவர்களுக்குள் சிறிய முரண்பாடுகள் அடிக்கடி ஏற்படும். சந்திரா மருமகள் மீது பெரிதாக பாசம் வைத்திருந்தாலும் அதை வெளிப்படுத்த தெரியாதவராக இருந்தாள். சுந்தரி நிதானமானவள். ஆனாலும் சில சமயம் மாமியாரின் குரலுக்கு அதே சுருதியிலேயே பதிலளித்து விடுவாள். மணமகளாக வந்த முதல் நாளிலிருந்தே சுந்தரி மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருந்தாள். தாயில்லாமல் வளர்ந்தவள் என்பதால் மாமியாரிடம் அன்பு பெருமளவு கிடைக்கும் என நம்பினாள். ஆனால் சந்திரா பழக்கத்திற்கேற்ப மருமகளிடம் கடுமையாகவே பேசுவாள். சுந்தரி, நீ எப்படி சமையல் செய்கிறாய்? எல்லாம் உப்பும் காரமும் அதிகம். அம்மா, நான் இப்போதான் பழகி கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நீயும் உன் அம்மாவும் சமையலில் அசட்டுத்தனம். சுந்தரி அதிர்ச்சி அடைந்தாள். அம்மா இல்லாதவளுக்கு மாமியார் அவளை இப்படி பேசுவது கொஞ்சம் கசப்பாக இருந்தது. ஆனால் சுந்தரி எதுவும் பேசாமல் இருக்க தீர்மானித்தாள். இருவருக்குள்ளும் இடைவெளி அதிகமாகிக் கொண்டே போனது. எந்த பணி செய்தாலும் சந்திரா குறை கூறுவாள். தண்ணீர் குளிர்ந்திருக்கு, காப்பி நல்லா இல்லை, சமையலில் ருசியே இல்லை, இப்படி தினமும் ஒரு குறை சொல்லும் பழக்கம். ஒரு நாள் சுந்தரி தோழி ரேவதியிடம் தன் மனக்கவலையை பகிர்ந்து கொண்டாள். ரேவதி, அம்மாவுக்கு எதுவும் சரியாக தெரியவில்லை. நான் எப்படி பேசினாலும் நல்ல முறையில் பேசவே மாட்டார். அவங்க மனசு திறக்க வேண்டிய நேரம் வரும். நீ அதுவரை பொறுமையாக இரு என்றாள் ரேவதி. அந்த வாரம் முழுவதும் சுந்தரி மாமியாருக்கு பிடித்த உணவுகளையே செய்வதோடு மட்டுமின்றி அவருக்கு பிடித்த பழைய திரைப்படங்களை அவருடன் உட்கார்ந்து பார்ப்பதற்கும் நேரம் ஒதுக்கினாள். மெல்ல மெல்ல சந்திரா அன்பை உணரத் தொடங்கினாள். ஒரு நாள் மாலை சந்திரா இரவு உணவுக்காக சமையலறையில் நுழைந்தாள். சுந்தரி சமையலறையில் அசத்தியிருக்கிறாள். சந்திரா பாத்திரத்தை எடுத்து சுவைக்கத் தொடங்கிறாள். சுந்தரி, இன்று செய்த பருப்பு சாறு ரொம்ப சுவையாக இருக்கே. சுந்தரி ஆச்சரியமடைந்தாள். இது முதல் முறையாக சந்திரா நேராக பாராட்டினார். நீங்க உண்மையிலேயே அதை ரசிச்சு சொல்றீங்களா அம்மா? அப்படி சொல்லாமல் இருக்க முடியுமா? உண்மையில் ருசியான உணவு. சுந்தரியின் கண்களில் சந்தோஷ கண்கள் துளிர்க்க அவள் மாமியாரின் அருகே சென்று நன்றி அம்மா என்று கூறினாள். அந்த ஒரு வார்த்தையில் இருவருக்கும் இடையிலான உறவு உருப்பெற்றது. அன்று இரவு இருவரும் ஒரே நேரத்தில் இரவு தூக்கத்திற்காக படுக்கச் சென்றனர். சுந்தரி தன் அறைக்குள் செல்லும்போது சந்திரா மெதுவாக அழைத்தார். சுந்தரி, நாளைக்கு நீ என்ன செய்யற சமையலுக்கு? நான் கிட்ட இருந்து உன்னை பாராட்ட போறேன். சுந்தரி சிரித்தாள். அந்த நாள் முதல் அந்த வீட்டில் உறவு இனிமையாகவும் உறுதியானதாகவும் மாறியது. மாமியாரும் மருமகளும் இனி அம்மா மகளாகவே பழகத் தொடங்கினர். உண்மையான அன்பு மட்டுமே உறவுகளை அழகு செய்யும். சில சமயம் பொறுமையும் நேசமும் ஒற்றுமையை உருவாக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சதா குறை சொல்லிக்கிட்டே இருந்த மாமியார் எப்பட்றா திடீர்னு திருந்தினாங்கன்னு பார்த்தீங்களா? அதுதாங்க அன்பு.
அந்த மருமகளோட பொறுமையும் அன்பும் தான் அந்த மாமியாரை மனசை மாற்ற வச்சிருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.